நீ வா வா கிட்ட வா. வாய்ஸ் கேட்குது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இன்னும் வா கிட்ட வா. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜிஞ்சுவா. ஜிஞ்சுவா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தரமான ஆடு மாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பசுந்தீவனங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னும் கிட்ட வாங்க. ஜிஞ்சுவா வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிக தரமான உயர்தரமான பசுந்தீவனங்க. எப்படி மனுஷங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதாம், பிஸ்தா, டேட்ஸ் இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்ப ஒரு ஹெல்தி ஃபுட்டாக நம்ம கன்சிடர் பண்ணுறோமோ அந்த மாதிரி ஆடு மாடுகள், கால்நடை, குதிரை, முயல் அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிஞ்சுவா வந்து ரொம்ப ஹை ப்ரோட்டீன், ரிச் ப்ரோட்டீனான ஒரு தீவன வகைங்க. பசுந்தீவனத்தில் இது ஒரு பெஸ்ட்டான தீவனங்க. ஆடு மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வீண் பண்ணாமல் அப்படியே சாப்பிடுங்க. மற்றதில் கூட ஓரளவு குச்சி வந்து வீண் பண்ணும். அந்த மாதிரி இதில் எதுவும் வீண் பண்ணாது. ரொம்ப சாஃப்ட்டு, சொனை சொனையே இல்லை. நம்ம நீங்கள் எவ்வளோ வேணால் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணலாம். சொனை போடுங்கிற பிரச்சனையே அதில் இருக்காது. சொனையே இருக்காதனால உங்களுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால ஆடு மாடுமே ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுங்க. கால்நடைகள் வளர்க்குறவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு தீவனம்னா இதுங்க. கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆள் உயரம் வளரக்கூடிய அளவுக்கு வந்து திறமை வாய்ந்த ஒரு தீவனங்க. ஒரு முறை நட்டுட்டிங்கனாவே ஒரு எட்டுலேருந்து பத்து வருஷம் வரைக்கும் நீங்கள் பராமரித்து அப்படியே வச்சுக்கலாம். ஆடு மாடுகளுக்கு இந்த தொடர்ந்து நீங்கள் பண்ணைக்கு வந்து செலவில்லாத ஒரு தீவன முறையாக இருக்குங்க இது. நல்லா குச்சிகள் வந்து ஆடு மாடுகளுக்கு கடிச்சு சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதுனால, ஸ்வீட்னஸாக இருக்கிறதுனால எல்லா அனிமலுமே ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுங்க. இந்த புல்லு வந்து நாட்டு ரக புல்லு, அப்புறம் அருகம்புல்லுன்ற ரகத்தை சேர்ந்ததுனால இது வந்து ஹைபிரிட் இல்லைங்க, பியூரான ஒரு நாட்டு ரக புல்லுங்க. வட இந்தியாவிலிருந்து பார்த்தீங்கன்னா தென் இந்தியாவுக்கு நம்ம தமிழ்நாடு, கர்நாடகம், ஆந்திரம் இந்த மாதிரி பகுதிகளுக்கு வந்து பரவலாக்கம் செய்யப்பட்டது. தமிழ்நாடு முழுக்க நம்ம நிறைய பண்ணையாளர்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த புல்லுடைய கரணைகள், இந்த கரணைகள் பார்க்குறீங்களா, எவ்வளோ திரட்சியாக இருக்குது பாருங்க, எவ்வளோ தரமாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி தரமான கரணைகள் வந்து உங்களுக்கு தேவைன்னா உங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாங்க.
நம்மளுடைய செல்ஃபோன் எண் பார்த்தீங்கன்னா nine seven nine one two double seven two three ஒன்றுங்க. பொய்யாது கோட் ஃபார்ம்ஸ், திண்டிவனம்ங்க. எவ்வளோ பசுமையாக அழகாக இருக்குது பாருங்கள். இந்த புல்லில் இருக்க இன்னும் சில ப பெனிஃபிட்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து தண்ணி இப்போ நின்றுட்டு இருக்குங்க. மழை போனதுனால தண்ணி இருக்குது. மழை வந்ததுனால இந்த தண்ணி இருந்தாலுமே இது வந்து சமாளிச்சு சமாளிச்சுக்குங்க. தண்ணி அதாவது வெள்ளம் போனாலும் சமாளிச்சுக்கும். தண்ணியே இல்லைனாலுமே ஓரளவுக்கு வறட்சி தாங்கக்கூடிய புல்லுங்க. நல்லா வறட்சி தாங்கும். அதே சமயத்தில் உப்பு தண்ணியிலுமே வளரக்கூடிய தன்மை வாய்ந்ததுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இந்த புல் வந்து இவ்வளோ உயரமாக இருக்குது, அழகாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஒரு ஆள் வச்சாமே ஒரு பண்ணையில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆடு இல்லை நூறு ஆடு இருந்தால் கூட நான் ஒரு ஆளை வச்சு நம்ம சமாளிக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். விவசாயிகள் வந்து இந்த புல்லை வாங்கி நீங்கள் பயனடையலாம்னு நான் சொல்கிறேன். இது பாருங்கள், என்னுடைய என்ன என் அளவுக்கு உயரம் இருக்குது பாருங்கள். என்னுடைய புல்லுடைய வளர்ச்சியை வந்து நான் எப்படி இருக்கு பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த புல் வந்து உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா நம்ம தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. நன்றி.